epass அப்ளை பண்ணுறது எப்படின்னா, epass dot T N E G A dot O R G அப்படின்ற இணையதளத்துக்குள்ளே போயிட்டோம்னா இந்த மாதிரி வெப் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது. அதில் epass அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு காலம் வருது. இதில் வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. விண்ணப்பதாரர் பெயர், வருகையின் காரணம் என்ன, உங்களோட வெஹிக்கிளோட நம்பர் அதில் வந்து கேட்குறாங்க. அந்த வெஹிக்கிள் நம்பரை ஃபீட் பண்ண உடனே நம்பர் ஆஃப் பர்சன்ஸ், எத்தனை பேர் வர்றீங்க கொடைக்கானலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காலத்தில் நம்ம பார்த்தோன்னா தெரியும். ப மொத்த பயண எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அது நம்ம ஃபீட் பண்ண உடனே எந்த வருடம் அந்த வெஹிக்கிள், நீங்கள் வரக்கூடிய வாகனங்கள், அதோட ஆண்டை நம்ம ஃபில் பண்ணோம். அது காரா வேனா பஸ்ஸா அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வகை வாகனங்களும் இங்கே வரலாம். வாகன எரிபொருள் கேட்குறாங்க, டீசல் பெட்ரோல்னு சொல்லி. எந்த தேதி உள்ளே உள்ளே வர்றீங்கன்றது சைடு பட்டனை தட்டினோன்னா அந்த தேதி வந்துடுது. அதன் பிறகு வெளியேறும் நாள், எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு கணக்கீட்டுக்காக வெளியேறும் நாள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கண்ட்ரி அப்படின்றது இந்தியா ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கேட்குறாங்க, டிஸ்ட்ரிக்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்ன்றப்ப நம்ம அதை ஃபில் பண்ணிக்கலாம். அதோட நம்மளோட அட்ரஸ் கேட்குறாங்க, நம்மளோட அட்ரஸ் ஒன்று அட்ரஸ் டூன்னு சொல்லி. ஸோ அந்த அட்ரஸை ஃபீடு பண்ணி நம்ம முடித்ததுமே ரெண்டு லைனில் அந்த அட்ரஸை ஃபீட் பண்ணோம். அந்த ரெண்டு லைன் அட்ரஸ் நீங்கள் ஃபீட் பண்ணதுமே கொஞ்சம் டீட்டெயிலாகவே இந்த அட்ரஸ் கேட்குறாங்க. ஸோ அட்ரஸ் வேறு கார்டு எதுவும் தேவையில்லை, நீங்கள் எழுத்து மூலமாக குறியிட்டால் போதும். அதான் பின்கோடு, அஞ்சல் குறியீடு பின்கோடு நீங்கள் பண்ணிங்கன்னா. அடுத்து முக்கியமான விஷயமாக பார்க்கக்கூடிய தங்குமிடம் புக் பண்ணியிருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், தங்குமிடம் புக் பண்ணியிருக்கேன்னு. இல்லைன்னா தெரியாதுன்னு கொடுத்துட்டு சமர்ப்பிக்க கொடுத்த செகண்டையே கன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுக்கும். கொடுத்த செகண்ட் வந்து விழுகுது பாருங்கள், epass கொடுத்த செகண்ட் தான் எனக்கு வந்துருச்சு. இப்போ இந்த epass வந்து ஒரு ட்ரையல் பேஸில் பண்ணது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இந்த epass வந்து உங்கள் மொபைலுக்கு கன்ஃபர்மேஷன் வந்த பின்னாடி உங்கள் ஃபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணி டவுன்லோடு வேணால் பண்ணிக்கலாம். இந்த epass உங்கள் மொபைலில் ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்துருச்சு. வந்தவுடனே நீங்கள் அதை டவுன்லோடு பண்ணிக்கலாம். பண்ணி அதை நீங்கள் வந்து வர வ வழியில் காமிச்சிக்கலாம். இந்த epass நடைமுறை ரொம்ப எளிமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. மொபைல் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்லே பண்ணிடலாம். அதை உள்ளதை ஃபில் பண்ணாலே போதும். ஃபில் பண்ணதுமே epass உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆகி வந்துடுது. ஸோ இதில் வந்து எந்த வித குழப்பமும் கிடையாது. இது epass அப்படின்றத விட ஒரு என்ட்ரி பாஸ் அப்படின்ற முறையில் தான் இது செயல்படுது. ஏன்னா நீங்கள் ஆதார் கார்டோ மற்ற டாக்குமெண்ட் எதுவுமே சப்மிட் பண்ண வேண்டியதில்லை. உங்களோட ஹோட்டல்ஸு கன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது அந்த நம்பர் எதுவுமே போட வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு சிம்பிளாக வந்துட்டு உங்கள் டீட்டெயில் மட்டும்தான் இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி தான் பார்க்கப்படுது. இதை வந்து சில்வர் கேஸ்கேட்டுன்னு சொல்லக்கூடிய டோல்கேட்டு கொடைக்கானல் நுழைவாயிலில் இருக்கக்கூடிய பகுதியில் வரப்போ அங்கே ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட இதை கொடுத்தீங்கன்னா அந்த கியூஆர் கோடு அதை ஸ்கேன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களை ஊருக்குள்ளே என்ட்ரி பண்ணுவாங்க. ஸோ வந்து மிக மிக எளிமையான முறையில் வருது இந்த epass. இதில் வந்து எந்த சிக்கலோ எந்த பிரச்சனைகளோ கிடையாது. இது ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி தான் இருக்குது. வரக்கூடிய வாகனங்களோட எண்ணிக்கை மக்களோட எண்ணிக்கையை கணக்கெடுக்கிற கூடிய அளவில் தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த epass அப்படின்றது உள்ளூர் வாகனங்களுக்கு, காய்கறி சரக்கு வாகனங்களுக்கு இதில் அப்ளை பண்ணால் வேறு வேறு கலரில் தராங்க. பொது போக்குவரத்தில் வர்றவங்க, பஸ்ஸில் வர்றவங்களுக்கு epass எந்த நடைமுறை தேவையில்லை. ரெண்டு சக்கர வாகனங்களில் வரவங்களுக்கு epass தேவையில்லை, நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். இது வந்து முற்றிலுமாக நான்கு சக்கர வாகனங்களில் வரக்கூடிய மக்களுக்காக மட்டும்தான் இது டிசைட் பண்ணியிருக்காங்க. நான் திண்டுக்கல் மாவட்ட அலுவலகத்திலேருந்து இது ஆப்ரேட் பண்ணப்படுது. இருந்தாலுமே உங்கள் சாதாரண ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலில் இந்த epass ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து மிக மிக சுலபமாக தான் பண்ண முடியுது. அதுக்குண்டான ட்ரையல் தான் இதில் பார்த்தோம் நம்ம. ஸோ நண்பர்களே, கொடைக்கானலுக்கு வர வேண்டியவங்க ரொம்ப அச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை, நடைமுறை சிக்கல் இருக்கும்னு சொல்லி எந்த ஒரினஸும் பண்ண வேண்டியதில்லை. பஸ்ஸில் வரலாம், காரில் வரலாம், நீங்கள் பைக்கில் வரலாம், எதில் வந்தாலுமே எந்த சிக்கலும் கிடையாது. இரு சக்கர வாகனங்களில் வரவங்களுக்கு கிடையாது. நான்கு சக்கர வாகனங்களில் வரக்கூடிய அனைத்து வாகனங்களுமே இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம். நடைமுறை ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிக்கல் இல்லாமல் ஜஸ்ட்டு ஃபோன் நம்பர், உங்களோட அட்ரஸ், வண்டியோட நம்பர் ப்ளஸ் வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை, இது மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதும். வேறு எந்த ஆதாரங்களோ உங்களோட ஐடி கார்டையோ எதையுமே இதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்ற முறையில் மிக எளிமையான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த epass சிஸ்டம் ஊட்டி கொடைக்கானலில் பண்ணாலும் நம்ம கொடைக்கானலில் இருக்கிறதுனால கொடைக்கானலில் முக்கியத்துவம் க கொடுத்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். ட்ரை பண்ணி பார்த்ததில் மிக எளிமையாக இருக்குது. ஆகவே ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வரக்கூடிய நண்பர்கள் வாருங்கள் கொடைமலைக்கு. கிளைமேட் வைஸாக ரொம்ப மழை பெஞ்சு ரொம்ப கூலாக இருக்குது. க்ரீன் கொஞ்சம் மெருகேறி இருக்குது. ஒன்றும் ரெண்டு நாளைக்கு சிறு தூறல் இருக்கும். கொஞ்சம் நல்ல அருமையான சீதோஷ்ண நிலை நிலவும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி உண்மைதான். இதை அனுபவிச்சுட்ருக்கோம். இந்த குளுமையை சாமானிய எளிய மக்களுக்குமே இது போய் சென்றடையும் வகையில் இருக்கணுன்றதுக்கு தான் இதை ஒரு நம்ம ஒரு டெமோவாக வந்து இதை அப்ளை பண்ணி பார்க்குறோம். இமீடியட் இமீடியட்டாக கிடைக்கிது. ஸோ புரிஞ்சவங்க புரியாதவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஒருத்தர் அப்ளை பண்ணால் போதும், ஒரு வண்டியில் வர்றவங்களோட எண்ணிக்கையை பொறுத்து. ஆகவே கொடைமலை உங்களை வருக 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 என வரவேற்கிறது. அதனுடன் நாங்களும் வருகிறோம். உங்களுக்கு ஏதும் நடைமுறை உங்களுக்கு சிக்கல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாவட்ட நிர்வாகத்தில் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, என்னையும் நீங்கள் அணுகலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.